வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு சிறிய கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். திருமணம். திருமணம் என்பது ஆயிரம் களத்து பயிர் என்று நம் முன்னோர்கள் சொல்லிக் கேட்டிருப்போம். நம் முன்னோர்கள் திருமணத்தை மதத்தோடும் தங்கள் கலாச்சாரத்தோடும் தொடர்பு பற்றி போற்றுவதற்கு தான் இதற்கு முக்கிய காரணமாக அமைகிறது. திருமணத்திற்கு பிறகு புரிதல், மரியாதை, அன்பு, பொறுமை, விட்டு கொடுத்தல் மற்றும் சமரசம் ஆகிய விஷயங்கள் முக்கியமானவை. ஆனால் இன்றைய இளைய தலைமுறையினர் உண்மையான அன்பிலும் உறவிலும் பல இடங்களில் விரிசல்தான் எட்டி பார்க்கிறதே தவிர உயிர் துடிப்பு இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் ஒரு சிறிய மறுமணம் கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். தன்னுடைய மனைவி இறந்த பிறகு தன் கணவன் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதை பற்றி காண்போம். மறுமணம். அன்று காலையில் முதல் வண்டியிலே வந்து இறங்கிய தங்கையை பார்த்த சந்திரன் பதட்டத்துடன் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். சந்திரன் தங்கை கல்யாணி பிறந்த 3 வருடத்திலேயே அவனுடைய தாயும் தந்தையும் விபத்தில் இறந்து விட்டன. அவனுக்கு எல்லாமே அவனுடைய ஆருயிர் தங்கை கல்யாணி தான். அவளும் அண்ணனின் மேல் மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தாள். என்ன அண்ணா, வந்த என்ன வான்னு கூட சொல்லாம அப்படி என்னதான் யோசனை பண்றனா கேட்ட தங்கையின் குரலில் நிகழ்வுக்கு வந்த சந்திரன், வா கல்யாணி, மாப்பிள்ளை வரலையா, ஏதேனும் பிரச்சனையா என்று கேட்டான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணா, அவர் வியாபார விஷயமா வெளியூர் போயிருக்கார். அதான் குழந்தையை அத்தை கிட்ட விட்டுட்டு உன்னையும் நிலா குட்டியும் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேனா. எங்க அண்ணா குழந்தை என்று கேட்டாள். அவள் பக்கத்து வீட்டில் விளையாட்டு இருக்காமா. சரி, நீ வந்த விஷயத்த சொல்லு, எந்த காரணமும் இல்லாம நீ முதல் வண்டி பிடிச்சு வரமாட்டியே. ஆமாம் அண்ணா, உன்கிட்ட முக்கியமா ஒரு விஷயம் பேசத்தான் வந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பொண்ணு இருக்கா, அவளை உனக்கு இரண்டாவதா திருமணம் பண்ணி வைக்க சம்மந்தம் கேட்டு போலாம்னு வந்தேன்னா. என்ன கல்யாணி, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா? லட்சுமி இறந்த இன்னும் முழுசா ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள இன்னொரு கல்யாணமா? என்னால் எப்படி பண்ணிக்க முடியும்? எனக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் கேட்கிறேன். அண்ணி இருந்த வரைக்கும் நீ நல்லாதான் இருந்த. ஆனால் திடீர்னு அண்ணி உடம்பு முடியாமல் ஆகி அவங்க உடம்பு முடியாம இப்படி படுத்த படுக்கையா இருந்து இறந்துருவாங்கன்னு நானும் எதிர்பார்க்கல. இங்கே பாரு அண்ணா, நான் இப்போ பார்த்த பொண்ணு உன்னை மட்டும் இல்லை, நம்ம நிலா குட்டியும் நல்லா பார்த்துக்குவா. என் மேல உனக்கு உண்மையான அன்பு இருந்தா நீ இதுக்கு சம்மதிச்சாதான் ஆகணும். உனக்காக இல்லைனாலும் நம்ம நிலா குட்டிக்கு பத்திய யோசிச்சியா? இந்த சின்ன வயசுல தாயோட அன்பு கிடைக்காம அவள் எப்படி ஏங்கி போயிருப்பான்னு கொஞ்சமாவது நினைச்சு பாக்குறியா? இனிமேல் பேச எதுவும் இல்லை. வரேன், ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி ரெடியாயிரு. சாயங்காலம் 4 மணிக்கு நானும் அவரும் வந்து உன்னை கூட்டிட்டு போறோம். நான் போயிட்டு வரேன் அண்ணா அப்படி என்று சொல்லி கிளம்பி விட்டாள். தங்கை சென்ற பின் மனதில் உள்ள சோகம் கண்ணீராய் வெளியில் வந்தது. சந்திரனுக்கு அப்போ 20 வயது இருக்கும். தங்கையின் தோழியான அகிலா அவளை பார்ப்பதற்காக அடிக்கடி வீட்டிற்கு வருவாள்.
அப்படி வரும்போதுதான் சந்திரனுக்கும் அகிலாவிற்கும் இடையில் காதல் பற்றி கொண்டது. இருவரும் கோவில், கடைவீதி என்று சந்தித்து பேசி காதலை வளர்த்தனர். இந்த நிலையில்தான் தரகர் பொன்னுசாமி தங்கைக்காக நல்ல இடம் ஒன்று பார்த்து வைத்திருக்கிறேன் என்று மாப்பிள்ளை போட்டோவை தந்துவிட்டு சென்றார். அந்த போட்டோவை பார்த்த கல்யாணிக்கு மாப்பிள்ளை சுந்தரத்தை பிடித்து போக ஒரு நல்ல நாளில் மாப்பிள்ளை பார்க்கச் சென்றான் சந்திரன். சுந்தரம் நல்ல கலையான முகம், ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. சுந்தரத்தின் தந்தை அவனுடைய சிறு வயதிலே இறந்துவிட குடும்ப பொறுப்பு முழுவதும் அவனிடம். தாய், தந்தை, லட்சுமி இருவருதான் அவனின் உலகம். தங்கைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைத்த மகிழ்ச்சியில் இருந்த சந்திரனுக்கு சுந்தரம் சொன்ன வார்த்தையில் மனம் சுக்குநூறாய் நொறுங்கியது. பெண் கொடுத்து பெண் எடுப்பதற்கு தான் அவன் சம்மதம் கேட்டான். உங்கள் தங்கை கல்யாணி மணக்க எனக்கு சம்மந்தம், என் தங்கை லட்சுமியை மணக்க உங்களுக்கு சம்மந்தமா என்று கேட்டான். தன் தங்கைக்காக தன் காதலை தியாகம் செய்த சந்திரன் சம்மதம் என்று சொல்லி ஒரு நல்ல நாளில் திருமணம் தேதி குறித்து சொல்லி அனுப்புகிறேன் என்று சொல்லி விடை பெற்றான். மறுநாள் அவளை பார்க்க வந்த அகிலாவிடம் விவரத்தை சொல்லி தன்னை மறந்துவிடுமாறு கேட்டுக்கொண்டான். தோழிக்காக அகிலாவும் விட்டு கொடுத்தாள். இதெல்லாம் கேட்ட கல்யாணி வேண்டாம் என்று தடுத்தாள். ஏன் என்றால் அண்ணனின் காதல் விஷயம் அவளுக்கு தெரியும். ஒரு வழியாக அகிலாவும் சந்திரனும் சேர்ந்து அவளை சம்மதிக்க வைத்தனர். ஒரு முகூர்த்த நாளில் சந்திரன் லட்சுமி கழுத்திலும் சுந்தரன் கல்யாணி கழுத்திலும் தாலி கட்டி மனைவியாக ஏற்றுக்கொண்டனர். அன்றிலிருந்து லட்சுமியுடன் சந்தோஷமாக வாழ்ந்தாலும் மனதின் ஓரத்தில் பழைய காதலின் நினைவுகளும் அவனுள் இருந்தன. இந்த நிலையில்தான் லட்சுமிக்கு நிலா பிறந்தாள். நன்றாக போய்க் கொண்ட வாழ்க்கையில் திடீரென்ற லட்சுமிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக விஷக்காய்ச்சல் காப்பாற்ற முடியாது என்று தெரிவித்தனர். இன்றோடு லட்சுமி இறந்து 6 மாதங்கள் ஆகிவிட்டது. அப்போது வீட்டினுள் நுழைந்த மகள் நிலாவை பார்த்ததும் பழைய நினைவுகளை ஒதுக்கிவிட்டு மகளுடன் விளையாடி கொண்டிருந்தான். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு தங்கை கல்யாணி, சுந்தரம், அவர்களின் மகன் பாலு எல்லோரும் அவனை வற்புறுத்தி கூட்டிச் சென்றனர். பெண்ணை நிமிர்ந்து பாரண்ணா என்று சொன்னதும் நினைவு வந்தவனாய் நிமிர்ந்தவனுக்கு ஆச்சரியம். தன் எதிரில் நிற்பது தன்னுடைய காதலி அகிலா. தன் தங்கையை தனியே கூட்டி போய் கேட்டான். என்ன கல்யாணி, இங்கே என்ன நடக்குது என்று கேட்டபோது, அண்ணா, அன்னைக்கு ஒரு நாள் கடைவீதியில் அகிலாவின் அம்மாவை பார்த்தேன். அவர்கள்தான் அகிலாவுக்கு இன்னும் கல்யாணமாகவில்லை, வர வரன்கள் எல்லாம் அவள் வேண்டாம் என்று சொன்னதாக கூறி அவளிடம் என்னை பேச சொன்னார். நானும் அகிலாவை பார்த்து பேசினேன். உன் அண்ணனை தவிர என்னால் யாரையும் திருமணம் செய்ய முடியாது என்று கூறி அழுதாள். நானும் உன் வாழ்வில் நடந்ததையெல்லாம் கூறி சம்மதமா என்று கேட்டேன். அவளும் அவள் தாயாரும் சம்மதம் தெரிவிக்க நான் உன்னை அழைத்து வந்தேன். உள்ளே நிலா அகிலாவை அம்மா என்று கூற சந்திரனின் கண்களும் அகிலாவின் கண்களும் காதலுடன் சந்தித்து கொண்டனர். அடுத்த முகூர்த்தத்திலே சந்திரனுக்கும் அகிலாவுக்கும் திருமணம் நடந்தது. நன்றி. மறுமணம் இனிதே முடிந்தது.